அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் பாராளுமன்றம் கூடியிருந்த வேளையில் எதிர்க்கட்சி தலைவர் ஆசனத்தில் அமர்ந்திருந்த அர்ச்சுனா ஆசனத்தை விட்டு எழும்ப சொன்ன அதிகாரி.
வணக்கம், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா தமிழத்திலிருந்து பார்லிமெண்ட் சுற்றி காட்டுறோம். வெயிட், நீங்கள் போட்ட பிச்சை எல்லாம் என்னடாப்பா வந்திருக்கேன். ஓ
ආණ්ඩු පක්ෂ මන්ත්‍රීතුමෙන්
ඒ කොහෙවත් ලියලා නැහැ.
නෑ, ඒක හරි. මේ මේක මේ විපක්ෂ නායකතුමා
මට හතර පස් පාර කියන්න බෑනේ. මේක කොහෙවත් ලියලා තියෙනවා.
නෑ, අද අද එහෙම නම් කරන්නේ නෑ කියලා කිව්වා මහිලගන්තුමා.
ඔව්, එතකොට ඕන තැනට වාඩි වෙන්න පුළුවන් නේ.
දැන් මේක විපක්ෂ නායකතුමාගේ සීට් එක ඒක.
එහෙම කියලා ලියලා තියෙනවද කොහේ හරි? ලියලා තියෙනවා නම් පෙන්නන්න මං නැගිටින්නම්. ඕවා කරන්න බෑ මෙහි. සුපර් සෝරි. තව පුටු කීයක් තියෙනවද? වාඩි වෙන්න කියන්න. තව පුටු කීයක් තියෙනවද මෙතන? වාඩි වෙන්න පුළුවන් නේ.
සම්ප්‍රදාය අරගෙන නේ.
සම්ප්‍රදාය වෙනස් කරන්න තමයි තියෙන්නේ අපි.
නෑ නෑ මම අතන අගමැතිතුමයි ජනාධිපතිතුමයි ගැන මං කතා කරන්නේ.
ආ රයිට් රයිට්. අපි සම්ප්‍රදාය වෙනස් කරලා තියෙන්නේ. එතකොට මුකුත් කරන්න බෑ.
ඒ පැත්ත ගැන අපි කතා කරන්නේ.
හරි. හේතුව කියන්නකෝ, මම නැගිටින්න ඕනේ හේතුවම කියන්නකෝ.
නෑ නෑ, ආණ්ඩු පක්ෂ මන්ත්‍රීතුමාලාට පිටිපස්සේ මේ
මම තාම ආණ්ඩු පක්ෂද විපක්ෂද කියලා තීරණය කරලා නැහැ. මම ස්වාධීනම ආවේ. මම ඔය පොලිටික්ස් කරලා ආවේ නෑ ඇතුලේ.
අපි සර් කතා කරේ මං අඳුරන්නේ නැති නිසා.
ඔව්. හරි.
සර් ඔහොම කතා කරන එක වැරදි.
ඒ වැරදි නෑ. මේක පාර්ලිමේන්තුවනේ. මේ වැරදි වෙන්නේ නෑ කවදාවත්. මේකේ කොහේ හරි ලියලා තියනවද මේක මේ විපක්ෂ නායකට කියලා? ලියලා තිබ්බොත් අපි නැගිටිනවා. ලියලා තියනවද? නෑනේ. පුටු කීයක් තියනවද කියලා වාඩි වෙන්න කියන්නේ. இது வந்து அது சஜித் பிரேமதாசாண்ட கதரையா அது எழும்பட்டுமா உண்டு. நான் சொன்னேன் இங்கே எழுதியிருக்காண்டு தமிழன்டா. ரைட், உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இதுதான் பாராளுமன்றம். அங்கே வந்து சபாநாயகர் இருப்பார். நானும் இப்போ தான் புதுசாக வந்திருக்கேன். பிச்சை போட்ட அனைவருக்கும் நன்றி. முக்கியமாக சாவச்சேரியிலிருந்து வந்த வெற்றி எனக்கு அது தமிழன்றதுக்கு உரிய வெற்றி. ஹா ரைட்டு பக்கம் வந்து நூற்றி பதினாறு பேர் தான் இருக்கலாம். ஸோ மொத்தம் இருநூற்றி இருபத்தஞ்சு தானே. அப்போ இந்த பக்கம் வந்திருக்கேன். அந்த பக்கம் போய் பார்த்து இருக்க பார்த்தேன் நான்.
வேறு நான் பார்லிமெண்ட்டுக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெலில் வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. அண்ணா குட் மார்னிங், வணக்கம்.
தம்பி வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? அண்ணா கிரீன் கிளாஸில் கண்டது, கிரீன் கிளாஸில் கண்டது பிறகு தான் காட்டுறேன்.
நீங்க நீ கதைக்கல என்னோட?
நான் காய்ச்சேன் உங்களோட என்னண்ணா
கதைக்கல, வேற
இது எங்கட பாஸ் நிற்கிறாருங்க.
வேற வேற சோழில இருக்கு.
இல்லை இல்லை இல்லை, அது அது கண்டு சொல்லி. ஓகே, கேட்குறேன். அது வந்து எங்கள்கிட்ட ஜேவிபி சைட்ல இருந்து என்ன பேர் இருந்தானாக்கு சந்திரசேகர் அண்ணா வந்து காய்ச்சிட்டு போறார். கட்சியா எதிர்கட்சியான, பட் எதிர்கட்சியில போய் சஜித்தோட இருக்கிறதா இல்லை, அது நூறு வீதம் ஷுவர். நடுவுல போயிருந்தாலும் இருப்பேன் நேரடியாக சஜித்தோட போயிருக்கிறேன். பார்ப்போம். ஃப்ரீயான டைம் முழுக்க எல்லாருக்கும் ஃப்ரீயாக மெடிசன் எழுதி தரப்படும். அது நான் அந்த வகையில் விட மாட்டேன். அதுக்கான தான் கஷ்டப்பட்டு படித்தது. நான் பார்லிமெண்ட்டுக்கு வரணுமெண்டோ பொலிட்டிக்ஸுக்கு போகணுமெண்டோ ஆசைப்படல வாழ்க்கையில். ரெண்டு உயிர் போயிட்டு மன்னாரில், எஸ் ரெண்டு உயிர் போயிட்டு முதலாவது உயிர் போய்க்கல நான் வந்து என்ன முடிஞ்ச செய்து நான் இப்போ பார்லிமெண்ட் ஓத்து எடுத்த பிறகு கட்டாயம் வருவேன். அதிகாரம் கிடைத்தது முதல் கட்ட நடவடிக்கை என்ன இருக்கும்? சத்தியம் முக்கியமாக பழி வாங்கலன்ற ஒன்றுமே இருக்காது. அது தவிர நார்த் அண்ட் ஈஸ்டில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையும் ஒருக்கா ரீஸ்ட்ரக்சர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அதுக்குரிய அதிகாரம் கிடைச்சா பார்ப்போம். பார்லிமெண்ட் எல்லாம் ஒன்று சுற்றி காட்டிட்டேன். இதில் சரியான கவலையாக இருக்குது. கௌசல்யா இதில் பக்கத்தில் இருந்திருக்கணும், பட் அது கேலரியில் இருக்குது. அங்கே போய் எங்கே இருக்குது காண இல்லை, கொண்டு போயிட்டாங்களா இந்த தங்கத்தை? அங்கே யாரோடைய போயிருந்து காய்ச்சிட்டு இருக்கு. பாவம், இன்னொரு ஒன் இயர் தான் இந்த சீட்டில் இருப்பேன். அதுக்கப்புறம் நான் மாநசபை போயிடுவேன். கௌசல்யா இதில் வந்திருக்கும். கௌசல்யா அந்த நாள்லேருந்து வந்து ஜெயிலில் வந்திருந்த அந்த உதவியில வாழ்க்கையில் நான் மறக்க மாட்டேன். யார் என்ன சொன்னாலும் ராமநாதன் அப்படி தான் இருப்பேன். ஒரு வாட்ஸ்அப் செய்திக்கும் பதில் சொல்வதிலேயே கொஞ்சம் பொறுங்க, வெயிட். இது வந்து என்னோட இருக்கிற அஞ்சு நம்பரில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர், அதை எடுக்கிறேன். இந்த பி வாட்ஸ்அப், இந்த கோல் இங்கே வெயிட். இங்கே வேறு இவ்வளோ கோலும் ஆன்சர் பண்ணி கேட்குறேன்டா. ஒரு ஆளால் எப்படி ஏழும் அப்போ இப்படி தங்கத்தை எங்கே விட்டு தங்கத்தை கேலரியில் கொண்டு விட்டாங்கள்டா, தங்கத்தை உள்ளுக்குள்ள விட மாட்டேன்ட்டாங்க. என்னை அனுப்பின எனக்கு ஓட் கீறின ஒவ்வொருத்தருக்கும், எனக்கு கஷ்டப்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் பெரிய thank you.